ஹலோ ஆல், நான் வந்து கேரட்டு விதையை வந்து இந்த பாட்டில் வந்து ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி போட்டு வச்சேன். எப்போவுமே வந்து வின்டரில் வந்து கேரட்டு போட்டு அதை வந்து அறுவடை பண்ணி சாப்பிட்டோன்னா கொஞ்சம் சைஸ் சிறுசாக இருந்தாலும் கொஞ்சம் சுகர் கண்டென்ட் நல்லாயிருக்கும், இனிப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் நான் வந்து கொஞ்சம் கேரட் போட்டு வச்சேன். அப்படியே மொத்தமாக போட்டு வச்சது தான், தனித்தனியாலாம் நட்டு ப்ராப்பராகலாம் பண்ணலை, அப்படியே போட்டு வச்சேன். சரி, இப்போது வந்து லாஸ்ட் வீக்கு தான் ஸ்னோலாம் முடிஞ்சுது, அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக தான் நான் வந்து எடுத்து பார்க்குறேன். இப்போது ஓரளவு நல்ல சைஸில் தான் இருக்குது, கலரும் நல்லா இருக்குது. நான் கழுவிட்டு காமிக்கிறேன். நம்ம தனித்தனியாக நட்டு வச்சுருந்தோம்னா நல்லா தனித்தனியாக இருக்கும், ஒரே சைஸில் அப்படி வந்திருக்கும். இது வந்து கொஞ்சம் வளைஞ்சி வளைஞ்சி வந்திருக்கு எல்லாம் சேர்த்து வச்சதுனால. பட் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம வந்து சாலடாக தயிரில் போட்டு அந்த மாதிரியும் சாப்பிட்லாம், இல்லாட்டி வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கி அதை வந்து நம்ம ப்ரெட்டில் வச்சு சாண்ட்விச்சாக கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சா வெறும வெறுமனே அப்படியே சாப்பிட்றதுக்கும் இந்த கேரட் நல்லா தான் இருக்கும். இங்கே வந்து கேரட்டு உருளைக்கிழங்கு இது தானே நல்லா வரும். ஸோ அதனால் நான் வந்து இந்த வருஷம் இந்த வின்டரில் இப்போ பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டு வச்சேன். ஓரளவு நல்லா பேபி கேரட்ஸாக அறுவடை பண்ணியாச்சு. Thank you all.